செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீண்டு செல்கின்றது. அதாவது செம்மணிக்கு அருகாமையில் மனித புதைகுழி காணப்படும் என சந்தேகிக்கப்படும் மற்றுமொரு இடத்தை அகழ்வு செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த இடத்திலும் அகழ்வு பணிகள் தொடர்கின்றன. ஏற்கனவே முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. இந்த விடயம் தொடர்பாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ இந்த விடயம் தொடர்பான நீதி விசாரணைக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கப்படும் என கூறியிருக்கின்ற நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மதகுருமார் இந்த விடயம் தொடர்பாக பின்வருமாறு கருத்து கூறியிருக்கிறார்கள். அதாவது இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற மனித எண்பு தொகுதிகளானவை இராணுவ வீரர்களுடையதாக இருக்கலாம் என அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கின்றமையானது பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக சர்வதேச விசாரணையினுடைய நிலைப்பாடு தொடர்பாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.